ஜிபே வசதி இல்லாத மூத்த குடிமக்கள் ரயில் பயணிகளுக்கு டிக்கெட் கவுண்டர்களில் பணம் வாங்கிக் கொண்டு டிக்கெட் கொடுக்க வலியுறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மயிலாடுதுறை ரயில் பயணிகள் சங்கம் மற்றும் மத்திய மாநில ஓய்வூதியர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை ரயில்வே நிலையம் முன்பு ரயில் பயணிகள் சங்கம் மற்றும் மத்திய மாநில ஓய்வூதியர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் ஜூன் பதினைந்து உலக முதியோர் வன்கொடுமை எதிர்ப்பு தின கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ரயில் பயணிகள் சங்க தலைவர் மகாலிங்கம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஜிபே வசதி இல்லாத முதியோர்கள், ஓய்வூதியர்கள், பாமர மக்களுக்கு முன்பதிவு டிக்கெட் வழங்க மறுக்கும் ரயில்வே நிர்வாகத்தின் வாய்மொழி உத்தரவை உடனே திரும்ப பெற வேண்டும். அம்ரித் பாரத் திட்டத்தில் ரயில் நிலையம் புனரமைப்பு பணிகளை மழைக்காலத்திற்கு முன்பாக தரமான முறையில் விரைவாக முடித்திட வேண்டும். முதியோரும் ஓய்வூதியரும் சென்னைக்கு சென்று வர வசதியாக அமைந்துள்ள பகல் நேர திருச்சி தாம்பரம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் வண்டியை நிரந்தர வண்டியாக அறிவித்து வாரத்தின் ஏழு நாட்களும் தொடர்ந்து இயக்க வேண்டும். திருவாரூர் அகலப்பாதையை மயிலாடுதுறை சந்திப்பில் அனைத்து பிளாட்பாரங்களுடன் இணைத்திடும் பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும். நூற்றாண்டு பழமையான மயிலாடுதுறை காரைக்குடி ரயில் சேவையை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ரயில்வே ஓய்வூதிய சங்கம், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம், மூத்த குடிமக்கள் அவை, அஞ்சல் மற்றும் ஆர் எம் எஸ் ஓய்வூதியர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு ஓய்வூதியர் சங்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அண்மை காலமாக திருச்சி ரயில்வே கோட்டத்திலிருந்து ஜிபே மூலமாகத்தான் டிக்கெட் முன்பதிவு டிக்கெட் வழங்கப்பட முடியும், வழங்க வேண்டும் என்ற ஒரு வாய்மொழி உத்தரவு வந்திருக்கிறது. அதனால் ஜிபே வசதி இல்லாத முதியோர்களும் பயணிகளும் திருப்பி அனுப்ப அனுப்பப்படக்கூடிய ஒரு அவலமான சூழல். இந்திய அரசுடைய பணத்தை கவுண்டர்களை மறுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. எனவே அதை கண்டித்துத்தான் இன்றைக்கு இந்த ரயில்வே நிர்வாகத்தை ஜிபே வசதி யாரெல்லாம் இருக்கிறதோ அவர்களிடம் பெற்றுக் கொள்ளுங்கள், ஜிபே வசதி இல்லாதவர்களிடம் பணத்தை வாங்கி கொண்டு முன்பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் ரயில்வே நிர்வாகத்தை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்திய நாட்டில் நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள்ல இன்னமும் கூட படிப்பறிவில்லாதவர்கள் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக இருக்கின்ற இந்த நாட்டில் ஜிபே வசதி அத்தனை பயணிகளிடமும் அத்தனை மக்களிடம் இல்லை. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் மீண்டும் ரயில்வே நிர்வாகத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஜிபே வசதி பயன்படுத்தக்கூடியவர்களிடம் ஜிபே வசதியை பெற்றுக்கொண்டு முன்பதிவு செய்யலாம். அப்படி இல்லாதவர்கள்ட்ட நீங்கள் இன்னும் சில காலம் பணத்தை வாங்கித்தான் தீர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதை அதை அது மட்டுமல்லாமல் இருபது ஆண்டுகளாக டெல்டா மாவட்ட மக்களுடைய கனவு திட்டம், கனவு கோரிக்கை என்னவென்றால், திருச்சியிலிருந்து தாம்பரத்துக்கு செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் அது கடந்த ஆறு மாதங்கள் அறிவிக்கப்பட்டு மூன்று மாதங்கள் மட்டும்தான் இயக்கப்பட்டு வரக்கூடிய இந்த ஜூன் மாதத்தை கடைசியில நிறுத்தப்பட இருக்கிறது. எனவே டெல்டா மாவட்டத்தினுடைய மக்கள் நலன் கருதி அந்த வண்டியை நிரந்தர வண்டியாக அறிவித்து அதை வாரத்தின் ஏழு நாட்களும் இயக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அம்ரித் அம்ரித் பாரத் திட்ட பணிகள் தொடங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் முடிந்து முடியக்கூடிய சூழல்ல கூட அந்த பணிகள் மிகவும் தாமதமாக ஆமை வேகத்தில் நடக்கிறது. மழைக்காலத்திற்கு முன்பாகவே தரமானதாகவும் விரைவாகவும் அந்த பணிகள் முடிக்க வேண்டும் என்றும், நூறாண்டு பழமையான மயிலாடுதுறை காரைக்குடி சேவையின் நேரடி சேவை நிறுத்தப்பட்டிருக்கு. எனவே அந்த சேவையை மீண்டும் வழங்க வேண்டும் முதலான பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.